இந்த ப்ரோமோவில் என்ன நான் தம்கட்டி சொல்ல முடியுமோ நெல்சன் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நெல்சன் ஓப்பனிங்கில் வரும்போது ஒரு காட்ஃபாதர் இமேஜும் ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் இன் அமெரிக்காவோட இமேஜும் பார்க்கும்போது இதுக்குள்ளே என்ன சொல்ல வர்றார்? ஏன்னா ஒரு வில்லன் இல்லாமல் கண்டிப்பாக கதையை கொண்டு போக முடியாது. இவர் ரெண்டு பேர் இருக்கும்போது மூணாவது ஒரு வில்லனை கொண்டு வரதுல வந்து அர்த்தமே கிடையாது என்னை பொறுத்த மட்டும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கமல் ரஜினி அவர்கள் சேர்ந்து நடித்த படத்தோட ப்ரோமோ, அதாவது இன்னும் ஷூட்டிங்கே ஆரம்பிக்கல, ஒரு ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்க. என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
ஏங்க இது உண்மையிலே இது கனவா நிஜமானே எனக்கு தெரியலங்க. ஏன்னா நாற்பத்தேழு வருட கனவு. ஸோ நம்ம தமிழ் திரையுலகத்தில் என்னமோ புறம் பார்த்ததுக்கப்புறம் சில நேரங்களில் தூக்கத்தில் கனவு கண்டோம்னா நிஜம் மாதிரியே இருக்கும், முழிச்சு பார்த்தா கனவாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் கிட்ட ஒரு பத்து இருபது தடவை பார்த்தாச்சு இந்த ப்ரோமோவை. அப்படியே அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு கன ஒரு ப்ரோமோ அமைக்கப்பட்டிருக்காரு. இதை உண்மையிலே நிஜதாங்கிறது அப்புறம் தான் புரிய வருது. நம்மளே நிறைய பேசியிருக்கோம். பட் பிரமாதமாக இருக்குங்க. இந்த இந்த ப்ரோமோவில் என்ன நான் தம்கட்டி சொல்ல முடியுமோ நெல்சன் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். த்ரீ மினிட்ஸ் ஃபார்ட்டி செவன் செகண்ட்ஸில் ரஜினியை அழகான அந்த லைட்டாக இந்த இந்த ஒயிட் ஷர்ட்டெல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ கமலுக்கும் கொடுத்துருக்காரு.
அப்போ ஏஜ்டு கேரக்டராக தான் வர போகிறாங்க.
ஆமாம் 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 எஸ் எஸ் ஒரு ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் கெட்ட மாதிரி தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஆனால் அவள் இந்த போட்டிருக்க இந்த காஸ்டியூம்ஸ்லாம் கோல்டன் கலரில் வந்து ரஜினியுடைய இந்த கோட் ஷூட்டு ஷூ, இவர் கமலுக்கு வந்து பிளாக் அண்ட் பிளாக் இது. ஸோ இந்த பிளாக் கிளாஸு. பட் அந்த ப்ரோமோவிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறதை நான் யூஸ் பண்ண மாட்டேங்கிற அளவுக்கான ஒரு விஷயத்த சொல்கிறார். இந்த கோட் எடுக்கும்போது அது சார் எடுத்துட்டார், ரஜினி சார் எடுத்துட்டாருன்றது, ரஜினி சார் எடுக்கும்போது இதை இந்த கமல் எடுத்துட்டாருன்னு சொல்கிறது. இப்போது வாட்ச், கூலிங் கிளாஸ் மாறி மாறி சொல்லும்போது இந்த கேரக்டரில் வேரியேஷன் சொல்ல வர்றாரு. இப்போ உங்களுக்கு பார்க்க ப்ரோமோவில் பார்க்கும்போதே ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. இவர்கள் யார், ஸோ எதை நோக்கியுடைய பயணம் இருக்குது. இப்போ ஒருத்தர் பாதையில் ஒருத்தர் போக மாட்டோம், எங்களுக்கும் தனி ரூட் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்ல வர்றாரு. அதுதான் ஏற்கனவே ஜஸ்ட்டு ஒரு என்ன சொல்ல லீடு கொடுத்தாங்க. ஒருத்தர் விதியை அமைக்கிறார், ஒருத்தர் ஆட்சி அமைக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீடை ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதை இதை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ இந்த ப்ரோமோவில் பட் பட் யூஸ்வலாக அவருடைய ப்ரோமோ ஒன்று ஒன்று வரும். ஐ மீன் அந்த என்ன சொல்ற, இந்த ப்ரோமோவில் பிளாக் காமெடின்னு ஒன்று வரும். ஸோ டார்க் காமெடி அதை இதில் வந்து யூஸ்வலாக எல்லா படத்துலையும் இருக்கிறது மாதிரியே நெல்சனும் மணியும் அவள் பண்ண அதை என்ன சொல்கிறதுனா அந்த ரொம்ப கலகலப்பான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ், ரெண்டு இமேஜ் வச்சா தான் இங்கே ஹைலைட்டாக நான் பார்க்குறேன். நெல்சன் ஓப்பனிங்கில் வரும்போது ஒரு காட்ஃபாதர் இமேஜும் ஒரு ஒன்ஸ் அப்பான் டைம் இன் அமெரிக்காவோட இமேஜும் பார்க்கும்போது இதுக்குள்ளே என்ன சொல்ல வர்றாரு. நீ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியில் வர்றது மாதிரியான அந்த ஒரு ஸ்பீடான ஒரு எலிமெண்ட் ஒன்று இது. ஸோ ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு டைவர்ஷனில் போகிறது மாதிரி. ஏன்னா இந்திய திரையுலகத்துடைய ஃபஸ்ட்டு ஓஜி ஃபிலிம் செவன்டி டூன்னு நினைக்கிறேன் வந்த படம் காட்ஃபாதர். கண்ணம்னு ஓடிக்கிட்டே இருக்கு, நீங்கள் தெறிக்க விட்டு படம் அது உங்களுக்கு அதை. ஸோ இப்போ அந்த படத்தோட இமேஜ் இங்கே வைக்கிறாங்கன்னா இதுக்குள்ள என்ன சொல்ல, ரெண்டு பேரை வச்சு என்ன சொல்ல வர்றாங்க? ஒரு டான், ஸோ ஒரு கிங் மேக்கரா, அப்படி தான் இந்த கதைகள் அமைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் நான் இதை. ஸோ பிரமாதமாக இருக்குது. ஸோ அனியோட மியூசிக்கு இந்த எயிட்டிஸில் கேட்ட ஒரு மியூசிக் தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அந்த போடப்பட்ட செட்டு, மெக்கானிக் ஷெட்டு, இந்த மாதிரி மெக்கானிக் ஷெட்டு கேரேஜை நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவில் பார்த்துருக்க மாட்டோம். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியில் வர்றது மாதிரி ஹாலிவுட் ஸ்டைலில் ஒரு செட்டு, ஒரு ஃபைவ் ஸ்டார் கேட்டகரியில் ஒரு ஹோட்டல்ஸ் ரூம் ஒன்று இது செட்டு. இங்கே டிஓபி ராஜீவ் மேனன் தான் ரொம்ப ஹைலைட்டாக எனக்கு தெரிகிறார். ஏன்னா இந்த பிரம்மாண்டத்தை இந்த கிரே டோன் ஷேடோவில் கொண்டு வரது அவரை விட்டு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் கேமராவில் எவ்வளோ படங்கள் டைரக்ஷன் பண்ணிருக்கான்னு தெரிய வரும். டெக்னீஷியன் பொறுத்த மட்டும் இன்றைக்கி இருக்கிற இந்த டூ கே கிட்ஸ் gen Z கிட்ட லாக் பண்ணுகிற ஒரே குறிக்கோளாக ரஜினி சார் இருக்குது, கமல் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதான் நெல்சன், அனிருத் அண்ட் ராஜீவ் மேனனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ப்ரோமோவை ஏதோ ஒரு சொல்ல வர்றது மாதிரி தான் தெரியுது. அந்த காரில் ஸ்டார்ட் பண்ண போகும்போது கமல் பேசுகிற ஒரு டைலாக் இருக்குது, அதெல்லாம் கேட்போம். ஹீரோ யார்? ஸோ இங்கே ரஜினி சார் உட்காந்துட்டு அவர் கேட்குறது கேட்குறாருல்ல, ஹீரோ யார் சொல்லுங்க ஜி அப்படின்னு சொல்லும் போது அங்கே தான் அதான் பெரிய அதாவது ஒரு கன்ஃபியூஷனை வந்து உருவாக்கிட்டாருன்னா தெரியுது நெல்சன். இப்போ அப்போ ஹீரோ கமலா ரஜினியா? ஸோ வில்லன் யார்? ஏன்னா ஒரு வில்லன் இல்லாமல் கண்டிப்பாக கதையை கொண்டு போக முடியாது. இவர் ரெண்டு பேர் இருக்கும்போது மூணாவது ஒரு வில்லனை கொண்டு வரதுல வந்து அர்த்தமே கிடையாது என்னை பொறுத்த மட்டும். ரெண்டு பேருமே நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் வில்லனா பண்ணவங்க தான். கமல்ஹாசன் வில்லனா பண்ணுவார் பிகினிங்கில், ரஜினி சார் வில்லனா தான் வந்து தனக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுவார். அப்போது ரஜினி சாருக்கு ஹீரோவோட வில்லன் கேரக்டர், அந்த ஹீரோயிசம் கலந்து ஒரு வில்லன் கொடுத்தாங்கன்னா உண்மையிலேயே ஃப்ரேமில் தூக்கி சாப்பிட்டு போயிடுவாருங்க. அதெல்லாம் எந்திரன் சிட்டி கேரக்டர்லாம் யாருமே பண்ண முடியாது. அந்த ஆடு மாதிரி கத்திட்டு வர்றதெல்லாம் என்ன கிளாஸுங்க அது. இந்த பக்கம் ஒரு பக்கம் மாசா, ஒரு பக்கம் கிளாஸாக ரஜினி கமலும் காமிக்கிற அந்த ஃப்ரேம், இந்த வாக் பண்ணி வர்ற அந்த ஒரு ஸ்டைல் இது. இந்த கோட் ஷூட்டு போட்டாலே ஒரு தனி அழகுங்க. அதுவும் கமல் சார் யூஸ்வலாக கோட் ஷூட் போட்டால் நல்லா பண்ணுறது, ரஜினி சார் போடும்போதே அதுக்கு ஒரு ஒரு மேன்லி லுக் வரும் உங்களுக்கு. அதை இந்த போட்டு சுருட்டி விடுறது சேருது, வாக் பண்ணி வந்து அந்த கீயை எடுத்து அப்படி ஸ்டைலாக அவர் தட்டி விடுறது, எல்லாம் ஒரு கையில் கொடுமா, இவர் ஒரு கையில் எடுத்து ரெண்டு கையில் தட்டி விடும்போது அதை கேட்ச் பண்ணுறது. இந்த இந்த மாதிரி ஸ்டைலில் ஆரம்பத்தில் கமல் கூட பண்ணும்போது ரஜினி சார் ஏகப்பட்ட ஸ்டைலில் பண்ணிட்டு போயிடுவார். அப்போல்லாம் கமல் அந்த ஷர்ட்டில் எதிர்பார்க்கலையா, நான் டைரக்டர் சொல்லாத பண்ணிட்டு போயிடுவார் அதை. அப்படி ஃப்ரேம் நிறைய அமைக்க படங்கள் நிறையா இருக்குது. ஸோ நாற்பத்தேழு வருடங்களுக்கு வரக்கூடிய ஒரு படம், ரசிகர்களுக்கு மிகுந்த எதிர்பார்ப்போடு இருந்த படம். அவர்களையும் தாண்டி நம்மளுடைய இந்திய திரையுலகமே ரெண்டு இமயங்கள் நாற்பத்தேழு வருடங்களுக்கு பிறகு இணைய போகுது அப்படின்னா எப்படி இருக்கும், என்ன மாதிரி கொண்டு வருவாங்க அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதை நெல்சன் இந்த ப்ரோமோவில் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுறாருன்னு நினைக்கல. அதை ரொம்ப கிளாஸாக இருக்குது. நீ ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணுறது மாதிரியான அந்த இதுதான் நான் பார்க்க முடியுது சார் என்னால்.
சார், இன்னொன்று படத்தில் வந்து அனிருத்தோட மியூசிக் கண்டிப்பாக ஒரு ரெட்ரோ ஃபீல்டில் ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காருங்கிற பொழுது கதைக்களமும் ரெட்ரோவாக தான் இருக்க போகுதுங்கிற மாதிரியான சூழல் தானே சார் இருக்கு?
எஸ், அப்படி தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் நீங்கள் அந்த ரஜினி கமல் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டாங்க நிறைய பேர். பட் நீங்கள் ப்ரோமோவில் ஷூட் பண்ணும்போது இது இது வந்து டிஏஜிங்லாம் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் பார்க்குறத டிஏஜிங் பண்ணாங்கன்னா இது வந்து பண்ணுறாங்க, ஓகேங்களா?
ம் ம்
அந்த எயிட்டிஸ் இந்த ரஜினி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு டைம் நிறைய எடுக்கும். அந்த டைம் எடுத்துகிட்டு பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தை தான் ப்ரோமோவில் வந்து வெயிட் பண்ணாங்க. ரஜினி சார் ரிலீஸ் பண்ணிடுவோம், பார்த்துருவோம் அப்படிங்கிற சொல்லலாம். இதை அதை மட்டும் ரிலீஸ் பண்ணது. நீங்கள் அந்த கேரேஜில் வாக் பண்ணி வரும்போது இந்த பெண்கள் நடந்து போகிற கிராஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, காரை வாஷ் பண்ணுறது, பக்கெட்டில் தண்டுது, இந்த இந்த மாதிரி பெண்களை இங்கே பார்த்துருப்பீங்களா கேரேஜில்?
ம்
இதுதான் நெல்சன். அவங்கள வந்து அப்படியே வந்து லாக் பண்ணணும் படம் பார்க்குறவங்கள. இப்படிலாம் பெண்கள் கேரேஜில் வேலை செஞ்சாங்கன்னா கேரேஜ் வந்து இன்னும் டெவலப் பத்து கேரேஜ் டெவலப் டெவலப் பண்ணி கொண்டு போயிடலாம். ஸோ அப்படி தான் நிறைய விஷயங்கள் ஸோ ப்ரொமோவில் நான் பார்த்தேன். அனிருத் வந்து இதில் பிஜிஎம் வந்து டோட்டலாகவே வந்து ப்ரொமோவை கலக்கியிருக்காரு. காரில் வர சீன் சொல்லும்போது கூட பீத்தோன் இதுவும் அண்ட் பப்பிலகரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ராக் ரெடி வந்து ரெடி பண்ணியிருக்கேன் போட்டுமா சாருங்கிற அந்த ஒரு சொல்லும் போதெல்லாம் அப்போ அந்த இதை கொண்டு வரணும்னு தான் அர்த்தம் நமக்கு. அதை ரெட்ரோவை எயிட்டிஸில் இருந்த அந்த டிஸ்கோ இளையராஜா நிறைய இது பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு அதை.
ம்
ஸோ இப்போ அதை ராக் அண்ட் ரோல் டிஸ்கோ இந்த ஒரு பேட்டர்னில் கொண்டு வர மாதிரி இருக்காங்க. இதனுடைய டோனே வேற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அதை பிரமாதமாக இருக்கும்.
ம்
ஸோ ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த ப்ரோமோ உங்களுக்கு வியக்கத்தக்க அளவுக்கு நெல்சன் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தை வந்து ரொம்ப மிஸ் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா லோகேஷ் தான்.
ம்
இது அரிய வாய்ப்பு லோகேஷ் கிடைச்சது, கிடைச்சதை தவற விட்டார்.
ம்
காரணம், இவர்கள் எதிர்பார்த்த கதையை அவர்னால பண்ண முடியல. அவர் இந்த ட்ரக்கு இந்த மாதிரி ரொம்ப வயலன்ஸில் கொண்டு போய் ஏ சர்டிஃபிகேட் மாதிரி வர்றதுக்கான ஒரு வாய்ப்புள்ள ஸ்கிரிப்ட் தான் அவர் சொன்னார். அதான் ரஜினி சார் வந்து ரொம்ப யோசித்தது, கூலியே ஏ சர்டிஃபிகேட் வந்து வந்தாச்சு, திரும்பியும் மேற்கொண்டு படம் பார்க்க முடியாது. எனக்கு பேபிலேருந்து ஆர்டிஸ்ட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த கதைக்களத்தை வேணாம்னு சொல்லும்போது லோகேஷ்னால உங்க ரெண்டு பேரும் வச்சதுனால இதுக்கு மேலே பண்ண முடியாது சார்னு தெளிவாக சொல்லிட்டே வெளில போயிட்டார். அப்போ அந்த வாய்ப்பு தான் இவர் நெல்சனை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி படங்கள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வயலன்ஸ் இருக்கும், ரொம்ப கொடூரமாகவும் இருக்கும், ஆனால் தெரியாது உங்களுக்கு, ஜம்ப் ஆகி போயிடும். அந்த மாதிரி மேக்கில் கொண்டு போவார். காமெடி இருக்கும். லோகேஷ் படத்தில் காமெடி இருக்காது, நெல்சன்ட்ட காமெடி ஹைலைட்டாக இருக்கும். ஸோ இந்த பிளாக் காமெடிங்கிற அந்த, அதாவது டார்க் காமெடிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ள வைப்பார். சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். இப்போ இந்த ரெண்டு கேரக்டர் கொண்டு வர்ற இல்லைங்க, இந்த ரெண்டு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குங்க. அதை ஒரு சென்டிமெண்ட்டை கொண்டு வரதா ஒரு தகவல் நான் வந்து கேள்விப்பட்டேன்.
ம்
அப்போது ஒரு கமர்ஷியலாக எல்லா ஆடியன்ஸும் உள்ளுக்குள்ளே போய் பார்த்து படத்தை செலிப்ரேட் கொண்டாடுற அளவுக்கு ஒரு படத்தை உருவாக்குறதுக்கு வந்து இன்னைக்கு நெல்சன் வந்து ஒரு டாப்ல இருக்கனால தான் ரஜினி சார் அதை செலக்ட் பண்ணுது. இப்போ இந்த ப்ரோமோ கூட நெல்சன் ஒரு ஐடியா கிடையாது சார். ஜெயிலர் டூ ஜூன் பன்னெண்டு ரிலீஸ், ரிலீஸ்க்கு பிறகு நம்ம ஷூட் பண்ணி அன்னைக்கு நம்ம டோட்டல் அப்டேட் பண்ணிக்கலாம் சார்னு சொல்லும் போது ரஜினி சார் அதை அக்செப்ட் பண்ணல. ஏன்னா ரஜினி கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம்னு சொல்லிட்டு வெளில தகவல் வந்து சொல்லியாச்சு. ஒன் செவன்டி த்ரீக்குள்ளே போயிட்டார் அவர். அப்போ அந்த படம் டிராப் தானே அப்படிங்கிறவங்கள பேசப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை வந்து அந் அந்த என்னன்னா லூஸ் ஸ்டாக்கை வந்து க்ளோஸ் பண்ணணும் ரஜினி. அப்போ தான் நெல்சனை கூப்பிட்டு நீ ப்ரோமோ ஷூட் பண்ணிடு ஃபஸ்ட்டு, அந்த லைன் நீ ரெடி பண்ணிக்க, ஸ்டோரியை வந்து நீ ஜெயிலர் டூ முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்க, ஏன்னா அதுக்கப்புறம் நான் ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ளே போகிறேன், இதை பேசுனவங்களுக்கு மத்தியில் இது வந்து ரிலீஸ் பண்ணணும், கன்ஃபர்மேஷன் நான் கொடுக்கணும் அப்படின்னு தான் கமலஹாசன் அவர்களோட ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷனில் இருந்தார். இப்போ ப்ரொடக்ஷனில் வேணாம்னு சொல்லி ரஜினி சாரு வேணா ரெட் ஜெயிண்ட் ஃபுல்லாக பார்த்துக்குவான்ட்டாங்க. ஆனால் ரெட் ஜெயிண்ட்டுக்குள்ளே சைலண்டாக Kamal Haasan ஒன் ஆஃப் the, அதாவது என்ன சொல்றேன்னா கிரியேட்டிவ் ப்ரொடியூசராகவோ இல்லை எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவோ சம்திங் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே போகிறார், சைலண்டாக போகிறார். பட் தெரியாதானா.
ஓகே
பட் அந்த ஒரு பேட்டில் பண்ணும்போது தான் இது உடனடியாக வந்து ரஜினி சார் சொல்லி இம்மிடியட்டாக ப்ரோமோ ஷூட் பண்ணி இன்றைக்கி வெளில வந்திருக்காத. ஸோ ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவு இந்த ப்ரோமோ இருக்குங்கிறத என்னுடைய கணிப்பு. ரெண்டாவது நிறைய ரஜினி ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம பேசப்பட்ட விஷயங்கள் வருது, எங்கள் தலைவர் பேர் தான் ஃபஸ்ட்டு வரணும், ரெண்டாவது தான் எங்கள் கமலஹாசன் பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து ரஜினி சார் உடன்பட மாட்டார். ஸோ எனக்கும் அதில் உடன்பாடு கிடையாது தான். ஏன்னா ரஜினி சார் எப்பவுமே தன்னுடைய சீனியருக்கு மூத்தவர்களுக்கு வந்து மரியாதை தரக்கூடியவர். என்னுடைய கலை உலக அண்ணன் தான் சொல்லுவார். இத்தனைக்கும் ரஜினி சாரோட மூணு வயசு கம்மி கமலஹாசன் அவர்களுக்கு, எழுபத்தி ரெண்டு தான், ரஜினி சார் எழுபத்தஞ்சு. ஆனால் என்னுடைய கலை உலக அண்ணா கமல் அவர்கள்னு சொல்லுவார். பட் அந்த மரியாதையை வச்சிருக்கவர். அப்போது வயசுல கம்மியாக இருக்க அண்ணான்னு சொல்லும் போது படத்துல ஒரு சீனியர் என்ன பண்ணுவாங்க, அங்கே சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்புறம் உலக கமலஹாசன்னா ரஜினி சார் அக்செப்ட் பண்ணவே மாட்டாருங்க. தயவு செய்து ரஜினி ரசிகர்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, இது ஒன்றும் தவறே கிடையாது. இது ரஜினி சாரே லைக் பண்ணி தான் ஃபஸ்ட்டு கமலஹாசன் பேர் போடுங்க, செகண்ட் அதை போடுங்கன்னு சொல்லப்பட்ட விஷயம். நான் நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன், ரஜினி சார் இதை தான் விரும்புவார்னு, அதை தான் செய்திருக்காரு இப்போ. பட் சிங்கிள் கார்டில் தான் போட்டிருக்காங்க, டபுள் கார்டு கூட ஃபஸ்ட்டு ஒரு கார்டு கமலுக்கும் செகண்ட் கார்டு ரஜினி சார் போடலை. ஒரே கார்டில் ஒரே லெட்டரில் உலகநாயகன் Kamal Haasan super star Rajinikanth reunion அந்த ஒரு இதுதான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். நான் இதை மொத்தத்தில் அந்த ப்ரோமோ வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியுமோ அதை விட தாண்டி நெல்சன் கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், படம் வரும்போது இன்னும் தாறுமாறாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
சார், கலெக்ஷனா இது என்ன மாதிரியான ஒரு பெஞ்ச் மார்க் சார் பண்ணும்?
இல்லை கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்னது தான் உங்களுக்கு வந்து நான் ஆயிரம் கோடின்னு ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருந்தோம். கண்டிப்பாக இது இது அதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் பிஸ்னஸே நீங்கள் இம்மிடியட்டாக ஒரு ஆயிரம் கோடிக்கு பிஸ்னஸ் டச் ஆகும் சார். இந்த ப்ரோமோவை பார்த்துட்டு இப்போவே வந்து ஓடிடிஸில் நிறைய தகவல் வர்றது மாதிரி இந்த இந்த டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் தகவல் வருது. ஸோ காம்படிஷன் உருவாகிருக்கு. ஃபஸ்ட்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அந்த ப்ரோமோவை ஷூட் பண்ணது வேறு, நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை டோட்டல் எல்லாத்தையும் சொல்லணும்னு சொல்லி தான் சேட்டலைட்டும் ஓடிடி இப்போ வந்து ரெண்டு பேருமே டீல் பண்ணுற ஒரு தகவல் வந்தாச்சு. இப்போ இம்மிடியட்டாக நம்ம இப்போ பேசிட்டு இருக்க நேரத்தில் இப்போ அப்போது கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த வரைக்குமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி தாண்டுற அளவுக்கு இந்த மேக்கிங் இருக்கும்.
இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த படம் ரீச் ஆகும். இங்கே தமிழ்நாடை தவிர, இந்தியாவை தவிர உலகம் பூரா கூலியே நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கண்ட்ரியில் வந்து ரிலீஸ் ஆன ஒரு படம். இது எப்படி இருக்கும் உங்களுக்கு? அது அத்தனை கண்ட்ரிலையுமே ரிலீஸ் ஆகும். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வசூல் சாதனை பெறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே தாண்டி ரெண்டாயிரம் கோடி தொடர்றதுக்கான ஃபஸ்ட்டு படமாக இந்த படம் அமைங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அது கண்டிப்பாக அடிக்கும்னு நினைக்கிறேன் சார் நான்.
ஓகே சார், நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.